என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் உள்ள கோபத்தை விட்டுவிட்டு நான் சொல்வதை கேள். உன் வாழ்வில் நடப்பவை எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நான் தான் நடத்துகிறேன். நீ உன் வாழ்வில் ஒரு கருவி மட்டும்தான். உன்னை முழுமையாக இயக்குவது நான் தான் என் பிள்ளையே. உன் குடும்பத்தை சுற்றி உன் முன்னோர்களின் ஆன்மா ஒன்று உன்னை தொல்லை செய்து கொண்டே இருக்கிறது. அதற்கு நான் எவ்வளவு எடுத்து சொன்னாலும் புரியவில்லை. உனக்கு அது பல பிரச்சனைகளை தந்து கொண்டே இருக்கிறது. உன் வாழ்வில் எந்த தடைகளும் உன்னை நெருங்காமல் இருக்க நான் சொல்வதை கேட்டு அப்படியே பின்பற்று என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் தொல்லை கொடுக்கும் எந்த ஒரு துஷ்ட சக்தியையும் நான் கட்டாயம் அழித்தே தீருவேன். நீ எதற்கும் பயப்படாமல் இரு. நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். நீ இதுவரை கண்ணீர் வடித்தது போதும். இனி உன் வாழ்வில் சந்தோஷங்கள் வர காத்து கொண்டிருக்கிறது. அவற்றை நீ புன்னகையோடு வரவேற்றுக்கொள் என் செல்லமே. நான் கூறும் இந்த வார்த்தைகள் உனக்கான வார்த்தைகள். இவை அனைத்தும் உனக்கு சேர வேண்டிய வார்த்தைகள். அதனால் தான் நான் இதை உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கிறேன். இவற்றை கவனமாக கேள் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை ஒரு நாள் கண்டிப்பாக இன்பமான வெளிச்சத்திற்கு வந்தே தீரும். உன் வருங்காலத்தை இன்பமான காலமாக நான் மாற்றி காட்டுவேன். நிகழ்காலத்தை நீ எப்போதும் ரசித்து வாழ பழகிக்கொள். உன்னை துன்புறுத்திய தீய சக்திகள் இன்றே காணாமல் போகும். உனக்கு தேவையில்லாத கெட்ட எண்ணங்களை உன் மனதில் என்றும் தேக்கி வைக்காதே. மற்றவர்களின் உதவியை எதிர்பார்த்து காத்திருந்ததெல்லாம் போதும். இனி உன் உதவியினை எதிர்பார்த்து பல நல்ல எண்ணம் கொண்ட நபர்கள் காத்திருப்பார்கள். நான் எப்போதும் உன்னோடு இருந்து உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருப்பேன். உன் அனைத்து வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உன் இல்லத்தில் மற்றவர்கள் வந்து கண்ணீர் சிந்திவிட்டு போவதை நீ ஒருபோதும் அனுமதிக்காதே. மற்றவர்கள் வந்து உன் இல்லத்தில் கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தினால் அது உன் முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாய் மாறிவிடும். உன் வாழ்க்கைக்கு தேவையான சிறப்பான பாடங்களை நீ என் மீது வைத்துள்ள உன் பக்தி உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி சுயநலமான நபர்கள் மட்டுமே நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சில இக்கட்டான சூழ்நிலைகள் அந்த தருணத்தை உருவாக்கி விடுகிறது. ஆனால் நீ எந்த கஷ்டமான நிலை வந்தாலும் நீ எப்போதும் சுயநலமற்ற நபராக மட்டுமே இருக்கிறாய். அதுவே எனக்கு மிகவும் மன சந்தோஷத்தை தருகிறது. நீ அவ்வாறு இருப்பது உன் மனதில் உள்ள தூய்மையான பக்தியின் அடையாளம் என் செல்லமே. இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் உன் பக்திக்கு உண்டான பலன் உன்னிடம் நிறையவே வந்து சேரும். இனி உன் வாழ்வில் பிரபஞ்ச ஆற்றலை ஒவ்வொரு நிமிடத்திலும் நீ உணர நான் வழிவகை செய்வேன். உன் இன்பம் உன் கையில். உனக்கு தேவையான அனைத்து மகிழ்ச்சிக்கும் நான் வழிவகுப்பேன். நீ என் ஆலயத்திற்கு வந்து உன் உறவுகளை பற்றி என்னிடம் நிறையவே சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நான் பல ரூபங்களில் உனக்கு அவர்களை பற்றி உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். ஆனாலும் நீ அதனை சரிவர உணர்ந்து கொள்ளவில்லை. இருப்பினும் நான் உனக்கு புரியும்படி கண்டிப்பாக உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் போது அது யாருக்கும் புரிவதில்லை. அதை புரிந்து கொள்ளாமல் போவதால் வருகின்ற கஷ்டத்தை அனுபவிக்கும் போதுதான் அதை புரிந்து கொள்கிறார்கள். நான் சொல்லும் எந்த விஷயத்தையும் நீ முன்னமே புரிந்து கொண்டால் உனக்கு எந்த கஷ்டமும் வராது என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே.
நீ செய்யும் பெரிய தவறு எது தெரியுமா? மற்றவர்களை பற்றியே நினைத்து கொண்டும் மற்றவர்களை பற்றியே பேசிக்கொண்டும் இருப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி அதிகம் யோசி. அதுவே உன்னை வாழ்வில் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நீ எப்போதும் நாட வேண்டாம் என் செல்லமே. நீ வெளிப்படுத்தும் ஒரு கோபம் உனக்கு நூறு நோய்களை உண்டாக்கும். உன்னுடைய ஒரே ஒரு சிரிப்பு ஆயிரம் நோய்களை குணப்படுத்தும் என்பதனை நினைவில் கொள் என் பிள்ளையே. கஷ்டமாக இருக்கிறது, ஒன்றும் முடியவில்லை, எனக்கு இது சரியாக வராது என்ற எதிர்மறையான வார்த்தைகளை ஒருபோதும் பேசாதே. இப்போது இருப்பதை விட இன்னும் சிறப்பாக வாழ்வேன், அதற்கான சூழ்நிலைகளையும் வழிகளையும் நானே முயற்சி செய்து முன்னேறுவேன் என்று உறுதியுடன் முயற்சி செய். வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ கூறும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மிகப்பெரிய சக்தி உள்ளது. நீ நல்லதே பேசினால் நல்லவைகள் மட்டுமே பல மடங்காக உன்னை வந்து சேரும். பல சுப நிகழ்வுகளும் உன்னை வந்து சேரும். ஒரு கெட்ட வார்த்தையை நீ பேசிவிட்டால் அது இன்னும் பல கெட்ட வார்த்தைகளை இழுத்து கொண்டு வந்துவிடும். அதன் கூடவே பல துன்பங்களும் உன்னை தேடி வர ஆரம்பித்துவிடும். எப்போதும் வார்த்தைகளை கவனமாக பேச பழகு. நாளை என்ன நடக்குமோ, அடுத்த நிமிடம் என்ன நடக்குமோ என்பதை பற்றி பயந்து கொண்டே வாழ்வது வாழ்க்கை அல்ல. நிகழ்காலம் அனைத்தும் நன்றாகவே இருக்கும் என்பதை நம்பு. அதை நான் உனக்காக மாற்றி அமைப்பேன். வெள்ளிக்கிழமை தோறும் மாவிலை தோரணத்தை உன் வீட்டின் தலைவாசல் படியின் மேல் கட்டி தொங்கவிட பழகிக்கொள். அது பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு பண வரவினையும் அது அதிகப்படுத்தும். உனக்கு தோன்றும் நல்ல எண்ணங்களில் நான் எப்போதும் கலந்திருப்பேன். நல்ல எண்ணங்கள் தான் உனக்கு பல நன்மைகளை கொண்டு வரும். தூய்மையான வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம். அதுபோல் உன் தூய்மையான உள்ளத்தின் மதிப்பை நான் கட்டாயம் உயர்த்துவேன். உன்னுடைய தூய்மையான எண்ணம் தான் உன் வாழ்க்கைக்கு பல தன்னம்பிக்கையையும் பலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு விஷயத்தை முயன்று பார்க்காமலேயே என்னால் அது முடியாது என்று முடங்கி போகிறவன் தைரியம் இல்லாதவன் என்பதை புரிந்து கொள். நீ அது போன்ற செயலை ஒருபோதும் செய்யாதே என் பிள்ளையே. உனக்கு தேவையான தைரியத்தையும் நம்பிக்கையையும் பக்தியின் மூலம் நான் உனக்கு தந்து கொண்டே இருப்பேன். நீ மனதால் காயப்படும் போது உனக்கு ஆறுதலாக ஒரு நபரை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது பல முறை உனக்கு நடந்தும் உள்ளது. நீதான் அதை இன்னமும் உணர்ந்து கொள்ளவே இல்லை. அவை அனைத்தும் நீ என்னை நினைத்து பூஜை செய்ததால் வந்த பலன் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகில் உன் கஷ்டம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடு. உன் வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்கு. உன் சிரிப்பே அன்பின் சின்னம். அதுவே நீ பிறருக்கு கொடுக்கும் அழகான பரிசு என்பதை புரிந்து கொண்டு வாழ பழகிக்கொள். நீ மற்றவர்களை அதிகமாக மதிக்கும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். அது மற்றவர்களிடம் உன் மதிப்பினை பல மடங்காக உயர்த்தும். பிறரிடத்தில் கோபமாக பேசுவதை நிறுத்திவிட்டு அன்பாக பேச பழகு. அது உன் குணத்தையும் நற்பண்பையும் இன்னும் உயர்த்தும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவத்தை பாடமாக எடுத்துக்கொள். அது உன் வாழ்க்கைக்கு தேவையான பக்குவத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கை சரியான பாதையில் செல்லவில்லையே என்று வருந்தாதே. கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை நினைத்து அவற்றை இப்போது நீ எப்படி சரி செய்யலாம் என்று முயற்சி செய். அப்போது உனக்கு பல தெளிவுகள் பிறக்கும். மற்றவர்களிடத்தில் சிரித்து வாழ பழகு. அப்போது துயரங்கள் உன்னை நெருங்கவே பயப்படும். எப்போதும் சிந்தித்து வாழ பழகு.
அப்போது பொய்கள் உன்னை நெருங்கவே பயப்படும். என்னிடம் உள்ள காலச்சக்கரம் உன்னுடைய ஒவ்வொரு தருணத்திற்கும் பலனளிக்கும். துணிச்சலோடு எதையும் எதிர்கொள்பவனுக்கு வெற்றிகளை பரிசாகவும் கோழைக்கு ஏமாற்றத்தையும் கொடுத்தே தீரும். உன்னை சுற்றியிருக்கும் உறவினர்கள் மிகவும் மோசமான மனநிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களை விட்டு விலகியிருப்பதுதான் உனக்கு நல்லது. மற்றவர்களை பற்றி யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி மட்டுமே நீ அதிகமாக யோசிப்பதுதான் உனக்கு மிகவும் நல்லது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னிடம் ஒன்று பேசுவார்கள், உன்னை பற்றி மற்றவர்களிடம் வேறு ஒன்று பேசுவார்கள். அதுதான் அவர்களுக்கு அன்றாட வேலையாகவே மாறிவிட்டது. அவர்களை மாற்றுவது உன் வேலை இல்லை. உன்னை நீ மாற்றிக்கொள்வது மட்டும்தான் உன் வேலையாக இருக்க வேண்டும். அதுதான் உன் வாழ்விற்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இதனை ஒரு காலமும் மறவாதே. உன்னுடைய கஷ்டத்திற்காக மற்றவர்களை குறை சொல்வதால் ஒரு நன்மையும் நடக்கப் போவதில்லை என்பதனை மட்டும் புரிந்து கொள். உன்னுடைய சந்தோஷத்திற்காக நீதான் முழு முயற்சி செய்ய வேண்டும் என் பிள்ளையே. எனது அருளால் பக்தர்களின் சங்கடங்களை நான் கண்டிப்பாக தீர்த்து வைப்பேன். ஒருவருடைய எண்ணம் தான் அவர்களது வாழ்க்கையை முடிவு செய்யும். அவர்களின் எண்ணப்படியேதான் அனைத்தும் நடக்கவும் செய்யும். தாய் செய்யும் ஒரு சிறிய தவறு தன் பிள்ளைகளின் வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடும். அதுபோலவே நீ செய்யும் ஒரு சிறிய தவறு உன்னை மட்டுமல்ல, உன் பிள்ளைகளையும் அது பாதிக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டு கவனத்தோடு வாழ பழகிக்கொள். நீ வாழ்க்கையை நினைத்து ஒருபோதும் பயம் கொள்ளாதே. உன் துணிச்சலால் பயத்தை வென்று காட்டு. அதற்கு நான் உன்னுடன் எப்போதும் உறுதுணையாக இருப்பேன். தீய சக்தியின் தொல்லைகளும் ஆதிக்கமும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த நாளில் தேவையில்லாத பேச்சுக்களை நீ எவரிடமும் பேசாதே. நீ நல்லது பேச போய் அது அவர்களுக்கு புரியாமல் சண்டையில் வந்து நிற்கும். எனவே யாரையும் உன் வார்த்தைகளால் காயப்படுத்தாமல் பார்த்துக்கொள். நீ உன் கடமைகளை நிறைவேற்ற என்னை உன் மனதில் என்றும் நினைத்து உன் கடமைகளை செய்யத் தொடங்கு. நீ செய்யும் அனைத்து வேலைகளும் சிறப்பாக நீ செய்து முடிக்க நான் உன்னோடு இருந்து செயல்படுத்துவேன். இது உனக்கான என் வாக்கு. இவற்றை நீ கேட்டு உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள். மனித பிறப்பு என்பது உன்னை வாட்டி வதைப்பதற்காக அல்ல. பிரச்சனைகளை தவிர்த்து முன்னேற்றம் அடைவதே உன் வாழ்க்கை. உன் உறவினர்கள் உன் வீட்டிற்கு வரும்போது ஒன்றை கண்டிப்பாக நீ கவனித்தே ஆக வேண்டும். எவர் வந்தால் நன்மை நடக்கிறது, எவர் வந்தால் தீமை நடக்கிறது என்று கவனமாக நீ ஆராய்ந்து பார்த்தே ஆக வேண்டும். அப்படி செய்தால் பிரச்சனைகள் யாரால் வருகிறது, எவரால் வருகிறது என்று உன்னால் சுலபமாக அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது உன் வாழ்வில் பல பிரச்சனைகளை நீயே தகர்த்தெறிய முடியும். உன் வறுமையை நான் கட்டாயம் முடித்தே தீருவேன். தேவையில்லாதவர்களை உன் இல்லத்திற்குள் எப்போதும் அனுமதிக்காதே. நான் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் உனக்கான வார்த்தைகள். நான் சொல்லும் அனைத்தையும் நீ கவனமுடன் செயல்படுத்தி வாழ்வில் பல நற்பலன்களை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் அதிகமாக விரும்புகிறேன். ஒன்றை மட்டும் நினைவில் கொள். வாய்ப்புகள் எப்போதும் துணிவு கொண்டவர்களிடமே அதிகம் நட்பு கொள்ளும். வாழ்க்கை என்பது ஆலயம், அதில் பக்தி என்பது வழிபாடு. உனது எண்ணங்களே உன்னை அழகாக மாற்றுகின்றன. அதனை அழகற்றதாக ஆக்குவதும் உனது எண்ணங்கள்தான்.
இருள் சூழ்ந்த நாட்களில் நீ ஒளியை காண்பதற்கு பல நல்ல கருத்துக்களை நீ பெற வேண்டும் என் செல்லமே. அதைத்தான் உன்னிடம் நான் எப்போதும் கூறுகிறேன். அவற்றை அப்படியே பின்பற்றி நல்ல பலன்களை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. எந்த நேரத்தில் எதை செய்வது என்று தெரிந்து கொண்டு செய்தால் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். துரோகம் இருப்பவர்களிடம் கோபம் இருக்காது, கோபம் இருப்பவர்களிடம் துரோகம் இருக்காது. இதை ஆழ்ந்து யோசித்தால் பல உண்மைகள் உனக்கு புரிய வரும். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், கனிவான வார்த்தைகள் தான் மனிதர்களின் மனதை கவரும். ஆனால் நீ செய்யக்கூடிய நற்செயலானது படைத்த என்னையே கவரும் என்பதை மறவாதே என் பிள்ளையே. உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் எப்போதும் விட்டுவிடாதே. நீ எப்போதும் நல்லதையே பேசு, நல்லதையே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே. என் அன்பு பிள்ளையே, இப்போது உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் கஷ்டங்களை போக்கவும் உன் வாழ்வை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தவும் தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எப்போதும் சுயநலமாகத்தான் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள். அவர்களுக்கு தேவை என்றால் தான் உன்னிடம் வந்து பேசுவார்கள். அவர்களுக்கு தேவையில்லை என்றால் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். சுயநலம் நிறைந்த இந்த உலகில் எல்லோரும் சுயநலமாக வாழ்வதையே பழக்கமாக்கி கொண்டுள்ளார்கள். அவர்களின் பிடியில் உன்னை சிக்க விடாமல் நான் பாதுகாத்து வருகிறேன். உன்னை நாடி வந்து உதவி என்று எவரேனும் கேட்டால் உன்னால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய். ஏனென்றால் அவர்களை நான் தான் உன்னிடம் அனுப்பி வைக்கிறேன் என்பதை புரிந்து கொள். அவர்களுக்கான உதவியை உன்னால் மட்டுமே செய்ய முடியும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். அதனால் நான் அவர்களை உன்னிடம் அனுப்பி வைக்கிறேன். மற்றவர்களுக்கு உதவுவதற்கும் தகுதிகள் இருந்தால் மட்டுமே உதவ முடியும். அந்த தகுதி உன்னிடம் நிறையவே இருக்கிறது. அதனால்தான் அந்த பொறுப்பை நான் உன்னிடம் கொடுத்திருக்கிறேன் என் செல்லமே. மற்றவர்களுக்கு உதவிகளை செய்து அதில் நீ மகிழ்ச்சி அடைந்தால் நீ மற்றவர்களுக்கு உதவி செய்வதை பார்த்து நானும் மகிழ்ச்சி அடைவேன். நீ மற்றவர்களுக்கு உதவிகளை செய்ய செய்ய என் உள்ளம் மகிழ்ந்து கொண்டே இருக்கும். இனி யாரிடமும் உதவி என்று கையேந்தும் நிலைக்கு நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உனக்கு தேவையான அனைத்தும் சரியான தருணத்தில் கிடைக்க நான் வழி செய்து கொண்டே இருப்பேன். ஒரு நல்ல விஷயம் உன்னை நாடி வருகிறது என்றால் அது என் ரூபமாகத்தான் இருக்கும் என்பதை மறவாதே. இந்த உலகில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரவர்களுக்கான விஷயங்கள் அவரவர்களுக்கு கிடைத்தே தீரும். இதுதான் பிரபஞ்ச ரகசியம். வாழ்க்கையில் ஒருவர் மிகவும் துன்பப்படுகிறார் என்றால் அதற்கு அவர் மட்டுமே காரணமாக இருக்க முடியுமே தவிர மற்றவர்கள் இல்லை. அவர்கள் எண்ணத்தில் கடுகளவு கூட தூய்மை இல்லை என்பதே மறுக்க முடியாத உண்மையாக இருக்கும். இந்த உலகில் நல்லவன் எவ்வாறு முன்னேறுகிறான் என்று எவரும் யோசிப்பதில்லை. அவன் ஏன் முன்னேறுகிறான் என்று மட்டுமே யோசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழும் இந்த உலகில் என் மீது பக்தி இருந்தால் மட்டுமே நான் சொல்லும் இந்த மந்திர வார்த்தைகளை உணரவும் புரிந்து கொள்ளவும் முடியும். நான் கூறும் வார்த்தைகள் உனக்கு புதிதாக இருக்கலாம். முதலில் நான் சொல்லும் அனைத்தையும் கேட்டுக்கொள். அதன் பிறகு உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். ஏனென்றால் அவற்றை உனக்கு நடக்கும் நிகழ்வுகள் மூலம் நான் கட்டாயம் புரிய வைப்பேன். கோபம் என்பது கோபப்படுபவர்களையே அழிக்கும் ஆற்றல் கொண்ட மிகப்பெரிய நெருப்பு. கோபத்தை மனதில் வைத்துக் கொண்டால் அது நம் மனதைத்தான் அதிக அளவில் காயப்படுத்திக் கொண்டே இருக்கும். வாழ்வில் நிம்மதியே இல்லாமல் செய்துவிடும். அதனால் கோபத்தை கொஞ்சம் தூரத்தில் வைத்திருப்பதே உன் வாழ்க்கைக்கு நல்லது. உனது கோபத்தை உனது கட்டுக்குள் வைத்திருக்க பழகிக்கொள். நான் கூறுவதையெல்லாம் நீ கவனமாக கேட்டுக்கொண்டு சிந்தித்து செயல்படு என் பிள்ளையே.
வீட்டில் உள்ள பெண்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும்படி பார்த்துக்கொள். எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அனுகிரகம் நிறையவே இருக்கும் என்பதை மறவாதே. யார் மனதில் இருள் இருக்கிறதோ அவர்கள்தான் எல்லாவற்றிற்கும் பயந்து கொண்டே இருப்பார்கள். உன் மனதில் வெளிச்சமாக நான் எப்போதும் இருக்கிறேன். அதனால் பயம் என்ற ஒன்று வாழ்க்கையில் உன்னை நெருங்கவே நெருங்காது. நீ ஒன்றை மட்டும் தெரிந்து கொள் என் செல்லமே, நான் உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்வதும் அதுதான். உன் உறவுகள் மனதில் வன்மம் இல்லை என்றால் அவர்கள் உனக்கு உதவ முன் வருவார்கள். அவர்கள் மனதில் வன்மம் துளி அளவு இருந்தால் கூட அவர்கள் உன்னை கவனிக்கவே மாட்டார்கள். உனக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் அவர்கள் மனதில் உன்னை நலம் விசாரிக்கும் எண்ணம் என்பது வரவே வராது என்பதை தெரிந்து கொள். ஏனென்றால் அவர்களின் மனதில் உள்ள கோபம் உன்னை நலம் விசாரிக்க விடாது. இதை நீ புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையை பிரச்சனை இல்லாமல் கடந்து விடலாம். நான் சொல்லும் வார்த்தையை நீ நன்றாக யோசித்து பார்த்தால் பல உண்மைகள் உனக்கு புரிய வரும். உன் வாழ்க்கையில் நடப்பதைத்தான் உனக்கு உணர்த்துவதற்காக நான் இதையெல்லாம் கூறுகிறேன். நல்ல எண்ணங்கள் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இதை உணர்ந்து வாழ பழகிக்கொள். பிறரை மன்னிக்கும் குணத்தை உன்னிடத்தில் வளர்த்துக்கொள். அதுவே வாழ்வில் பல பிரச்சனைகளை உன்னிடம் நாடவிடாது. பக்தியின் மூலம் நம்பிக்கையை அதிகமாக வைத்துவிட்டால் எனது ஆற்றல் உன்னை சுற்றிலும் அதிகமாகவே நிறைந்திருக்கும். நீ பழகும் நண்பர்களிடம் கெட்ட எண்ணங்கள் மற்றும் தன்னம்பிக்கை குறைவாக இருந்தால் அது உன்னையும் பாதிக்கும் என்பதை மறவாதே. ஏனென்றால் எண்ண அலைகள் என்பது பல விளைவுகளை ஏற்படுத்தும். நல்ல எண்ண அலைகள் என்பது நல்ல அதிர்வுகளை கொண்டு வரும். தன்னம்பிக்கை மற்றும் மனதைரியம் அதிகமாகும். கெட்ட எண்ணம் கொண்ட நபர்களிடம் பழக்கம் வைத்துக் கொண்டால் அவை கெட்ட விளைவுகளையும் மன சோர்வையும் நிறையவே உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இதை நீ ஏற்றுக்கொண்டாலும் ஏற்காவிட்டாலும் இவற்றை மாற்ற முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு அதிர்வுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு காரணமும் உண்டு என்பதுதான் பிரபஞ்ச விதி. இதை நீ உணர்ந்தால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறிக்கொண்டே வரும். ஆற்றில் கல்லெறியும் போது ஓர் அதிர்வலை உருவாகி அது பல அதிர்வினை கொண்டு வந்து சேர்க்கும். அதுபோலத்தான் தீய எண்ணம் கொண்ட நபர்களுடன் பழக்கம் வைத்துக் கொண்டால் நிச்சயம் அது பல பிரச்சனைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்தே தீரும். மனபலமும் தன்னம்பிக்கையும் மன தைரியமும் இல்லாதவர்களிடம் ஒரு நன்மையும் கண்டிப்பாக விளையப்போவதில்லை என் பிள்ளையே. என்னை நாடி வந்தவர்களுக்கு போதும் என்று மனம் மகிழும்படி அவர்களுக்கான சந்தோஷங்களை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். இந்த பிரபஞ்சத்தில் பல விஷயங்கள் பல ரூபங்களில் நடந்து கொண்டேதான் இருக்கும். அவற்றையெல்லாம் நீ ஒரு பாரமாக பயத்தோடு உன் மனதில் ஒருபோதும் சுமந்து கொள்ளாதே. உனக்கு சிலவற்றை தெரிவிக்க மட்டுமே இந்த நிகழ்வுகள் நடக்கிறதே தவிர உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல. பயம் உன் மனதில் ஏற்படாமல் பார்த்துக்கொள். பயம் ஏற்பட்டால் அடுத்த நிமிடம் கூட உனக்கு பாரமாக தெரியும். பிரபஞ்ச சக்திக்கு மட்டும் பயம் கொள், அது போதும். அதை தவிர நீ பயப்பட வேண்டிய விஷயம் இந்த உலகில் ஒன்றுமே இல்லை என் பிள்ளையே. நீ என்றும் மனதைரியத்துடன் வாழ என் ஆசிர்வாதம் உனக்கு நிறையவே உண்டு. அமாவாசை போன்ற நாட்களில் அடுத்தவர் வீட்டிற்கு செல்வதை தவிர்த்துவிடு. எதுவாக இருந்தாலும் அமாவாசை முடிந்த பிறகு ஒரு தெளிவான முடிவு உனக்கு கிடைக்கும். அப்பொழுது நீ மற்றவர்கள் வீட்டிற்கு அவசியமென்றால் மட்டும் சென்று வர பழகு.
நீ இவ்வாறு செய்தால் பல தடைகள் காணாமல் போகும். பல பிரச்சனைகள் உன்னை நாடாமல் இருக்கும். இவற்றை புரிந்து ஏற்றுக்கொண்டு உன் வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இரு. நான் ஒன்றை மட்டும் திரும்ப திரும்ப நினைவுபடுத்த விரும்புகிறேன் என் செல்லமே. தன்னம்பிக்கையும் மனதைரியமும் உன்னிடத்தில் நிறைவே இருந்தால் உன் தன்மானத்தையும் மன தைரியத்தையும் யாரும் உடைக்க முடியாது என்பதை புரிந்து கொள். நீ மற்றவர்களின் ஆறுதலை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அவர்களின் ஆறுதல் உன்னை மாற்றிவிடும் என்று ஒருபோதும் உறுதியாக சொல்லிவிட முடியாது. ஆனாலும் அதற்காக நீ அவர்களுக்கு என்ன விலையாக கொடுக்க வேண்டியிருக்கும் தெரியுமா? உன் தன்மானத்தையும் மன நிம்மதியையும் நம்பிக்கையையும் அவர்களிடம் நீ அடமானம் வைக்கும்படி ஆகிவிடும். அந்த சூழ்நிலையை தான் அவர்கள் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அந்த சூழ்நிலையை நீ ஒருபோதும் உருவாக்கி கொள்ளாதே. நான் ஏன் இப்படியெல்லாம் உன்னிடம் கூறுகிறேன் என்றால், வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து நீ எதையும் கடந்து செல்ல வேண்டும் என்றுதான். உன்னை சுற்றிலும் என் பாதுகாப்பு என்றும் அதிகமாகவே இருக்கும். எந்த பிரச்சனைகள் உன்னை நாடி வந்தாலும் அவை அதிக நேரம் உன்னிடம் தங்குவதற்கு இடமில்லை என்பதே மிகப்பெரிய உண்மை. ஏனென்றால் அவைகளிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்குத்தான் உன்னோடு நான் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறேனே. என்னை மீறி உன்னை யார் என்ன செய்துவிட முடியும்? இன்பமும் துன்பமும் நிறைந்த இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு சூழலும் உன் வாழ்வில் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் பல கஷ்டமான விளைவுகளை நீ கடந்து வந்து விட்டாய். இனி மகிழ்ச்சியான நிகழ்வுகள் மட்டுமே உனக்கு நிகழப்போகிறது. நீ என்றும் சந்தோஷமாக வாழ நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு சூழலும் இனி நன்மை நிறைந்ததாகவே மாறப்போகிறது என் பிள்ளையே. உன்னை ஏளனம் செய்கின்ற நபர்கள் ஒரு நாளும் மற்றவர்களின் சூழலை புரிந்து கொள்ளப் போவதில்லை. அவர்களிடம் நீ எதையும் எதிர்பார்ப்பது மிகவும் தவறான ஒன்று என்பதை புரிந்து கொள். என்று மற்றவர்களின் உதவிகளை நாடியே வாழ்ந்து கொண்டிருந்தால் நீ ஒரு நாளும் வாழ்வில் முன்னேற முடியாது என்பதுதான் உண்மை. தன்னுடைய வேலைகளை சிறப்பாக செய்யவும் தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு உதவும் தன்மையையும் இன்னும் வளர்த்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் நினைக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன். ஏனென்றால் இது பிரபஞ்சம் நேசிக்கும் ஒரு விஷயமாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் எந்த விஷயத்திலும் இறங்காதே. அப்படி இறங்கிவிட்டால் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் எப்படி அதிகப்படுத்திக் கொள்வது என்று முயற்சி செய். மகிழ்ச்சியான வாழ்வை பெற்றுக்கொள். வாழ்க்கையின் ரகசியங்களை தெரிந்து கொள். அவற்றை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். உன்னை துன்பப்படுத்தும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இனி நெருங்கவே நெருங்காது. உன் வாழ்க்கை என்பது மிகவும் கடினம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி ஒன்றும் இல்லை என் பிள்ளையே. உன் வாழ்க்கையை சந்தோஷம் நிறைந்ததாக கட்டாயம் நான் மாற்றிக் காட்டுவேன். சந்தோஷம் என்பது எளிதில் கிடைக்கக்கூடிய விஷயம் அல்ல. இன்று கஷ்டப்பட்டு பல நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு அதன் பிறகு சந்தோஷமான வாழ்வை நீ கட்டாயம் வாழத்தான் போகிறாய். அந்த வாழ்விற்கு என்னிடம் நன்றி கூறிக்கொண்டே இருப்பாய். இனி உன் வாழ்வை பற்றி நீ எதற்கும் கவலைப்படாதே. நேரம், காலம், பல சூழல்கள் இவற்றில் எது உன்னை துன்புறுத்த காத்து கொண்டிருந்தாலும் அவற்றை நான் கட்டாயம் முறியடித்து விடுவேன். ஏனென்றால் பிரச்சனை என்பது அதற்கான நேரம் காலத்தை வகுத்து வைத்திருக்கிறது. பிரச்சனைக்கு அவ்வளவு தைரியம் இருக்கும்போது நல்ல மனம் படைத்த உனக்கு ஏன் தைரியம் குறைவாக இருக்கிறது என் செல்லமே? உனக்கான மன தைரியத்தை நான் உனக்கு நிறையவே கொடுப்பேன். உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளிமயமாக மாறத்தான் போகிறது.
எவர் ஒருவர் தெய்வ அனுகிரகத்தை பெறுகிறார்களோ அவரே அனைத்து விஷயங்களையும் வெற்றிகளையும் எளிதில் அடைவார்கள் என் பிள்ளையே. அதற்கான தகுதி உன்னிடத்தில் நிறையவே உள்ளது. இவற்றை நீ ஒரு நாளும் மறவாதே. உனக்கான வருங்காலத்தை மகிழ்ச்சியானதாக உருவாக்கிக் கொள்ள உனக்கு அனைத்து தகுதிகளும் உள்ளது என் செல்லமே. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை பற்றி கவலை கொள்ளாமல் அடுத்த நொடி உன் வாழ்வை எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்று யோசித்து செயல்படத் தொடங்கு. அதன் பிறகு உனக்கான நல்ல வழிகளை நான் உனக்கு கட்டாயம் உருவாக்கி தருவேன். எந்த சூழ்நிலைகளிலும் கவலை வேண்டாம். எப்போதும் உன்னை நான் பாதுகாப்பேன். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சி நடப்பதற்கான அறிகுறிகள் உன் கண்முன்னே தோன்றும். ஏன் நீ துன்பம் கொள்கிறாய் என் செல்லமே? எதிலும் துணிந்து செயல்படு. ஒவ்வொரு அசைவிலும் செயலிலும் நான் உன்னோடு வந்து நிற்பேன். உன் நம்பிக்கையை பலப்படுத்தவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கிக்கொள். நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். என்னை நம்பு என் தங்கமே. உன் வாழ்வில் சோதனைகள் முடிந்தது, வேதனைகள் தீர்ந்தது. இனி நீ செய்யப்போவது எல்லாம் சாதனையாகவே மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்த விஷயத்தில் வெற்றி பெறப்போகிறாய் என்று தன்னம்பிக்கையுடன் இரு. அர்த்தமற்ற புலம்பல்களால் ஒரு பயனும் இல்லை. அதனால் உன்னுடைய மன நிம்மதியும் மன அமைதியும் தான் காணாமல் போகும் என் பிள்ளையே. என்னுடைய மந்திர வார்த்தைகளை புரிந்து கொள்ளும் தகுதி அனைவருக்கும் கிடைத்து விடாது. உனக்கு அந்த தகுதி கிடைக்கிறது என்றால் அது உன் பக்திக்காக நான் கொடுக்கும் மகத்தான பரிசு என்பதை உணர்ந்து கொள். பொய்யை உரக்க கூறுவதால் பொய் என்றும் உண்மையாகாது. நீ என் பிள்ளை. உன்னை அவமதிக்க இங்கு எவருக்கும் உரிமையில்லை. அவற்றை நான் ஒரு காலமும் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். அவர்களுக்கு தக்க தருணத்தில் தண்டனைகள் கிடைத்தே தீரும். ஏனென்றால் அவர்கள் எதை விதைக்கிறார்களோ அதைத்தானே அவர்கள் அறுவடை செய்ய முடியும். அவர்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் எதுவும் அவர்களுக்கே திரும்ப கிடைத்துவிடும் என்பதை அவர்களுக்கு உணர்த்தியே ஆக வேண்டும். அந்த தருணத்தை அவர்களே தான் உருவாக்குகிறார்கள். இதனை அவர்களே நினைத்தாலும் மறுக்க முடியாது. அதற்கான பலனை அவர்கள் பெற்றே தீருவார்கள். நீ எதற்கும் கவலை கொள்ளாமல் இரு. உன்னை துன்புறுத்திய உன் உறவினர்கள் அதற்கான கர்ம பலனை அனுபவிக்கும் நேரம் அவர்களுக்கு வந்துவிட்டது. எனவே அவர்களை உன்னை விட்டு விலகி சென்று அதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளேன் பிள்ளையே. நான் ஒன்றை உனக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். மற்றவர்களுக்கு மரியாதை தராத மனிதர்கள் ஒரு நாளும் அவர்கள் வாழ்வில் மரியாதை பெறவே முடியாது. உன் எண்ணங்கள் நன்றாக இருந்தால்தான் உன் செயல்களும் சிறப்பாக இருக்கும். இதுவே மிகப்பெரிய உண்மை. இதை நீ உணர்ந்து வாழ பழகிக்கொள் என் பிள்ளையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.